இருபதுலேருந்து நாற்பது வயசு இது வந்து ஒரு ஹியூமனுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு நேரம். இந்த இருபது வருஷத்துல தான் நீ உன்னோட வாழ்க்கை முழுக்க சாதாரண மனுஷனா வாழ போறியா இல்லை ஒரு தலை சிறந்த மனிதனா மாற போறியா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஒரு நேரத்துல நீ என்ன பண்றங்கிறது தான் உன்னோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணும். வாழ்க்கை அப்படிங்கிறத பத்தி எனக்கு இது வரைக்கும் எதுவுமே சரியா அமையல, என்னோட வாழ்க்கை நல்லாவே இல்லை, நான் வாழ்க்கையை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்கல அப்படின்னு நிறைய பேர் உட்காந்து புலம்பிட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்க புலம்பணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இது வரைக்கும் தெரியாம இருந்தா என்ன, இதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் வாழ்க்கையை பத்தி எந்த சிந்தனையும் இல்லாம நீங்க வாழ்றீங்க அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் நீங்க ஒரு சாதாரண மனுஷனா தான் மாற முடியும். ஸோ வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீங்க ஒரு ஆர்டினரி லைஃப்ல இருந்து எப்படி எக்ஸ்ட்ராடினரி லைஃபுக்கு ஜம்ப் பண்றதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த இருபது வருஷத்துல தான் நீ என்னென்ன விஷயங்கள்லாம் மாத்திக்கலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் கத்துக்கலாங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸ்டெப் நம்பர் ஒன், இது ரொம்பவுமே முக்கியமான வயசு. இந்த வயசுல தான் கெரியரை ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் ஃபேமிலிக்காக நிறைய விஷயங்களை பண்ணுவீங்க, பணத்துக்காக ஓட ஆரம்பிப்பீங்க. பணத்துக்காக ஓட ஆரம்பிச்சா உங்களையே நீங்க மறந்துடுவீங்க. உங்க மேல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகவே ஆயிட்டு இருக்கும். அதே சமயம் உங்களோட செல்ஃபை நீங்க மறந்துடுறீங்க. உங்களோட செல்ஃபுக்காக நீங்க எதுவுமே பண்ண ட்ரை பண்ண மாட்டீங்க. இதுதான் ட்ராப். அதாவது சர்வே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதாலேயே நீங்க உங்களோட வாழ்க்கையில கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு சில ஐடியாஸை நீங்க மறந்துடுறீங்க. உங்களோட செல்ஃபும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நீங்க ஃபேமிலிக்காக டைம் ஒதுக்குறீங்க, எந்த அளவுக்கு ஒர்க்குக்காக ஒதுக்குறீங்களோ அதே அளவுக்கு உங்களோட செல்ஃபுக்காக நீங்க ஒதுக்கி உங்களுக்காக நீங்க ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணிக்கணும். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் ஈடுபடுங்க. நம்பர் டூ, நீங்க நல்ல வேலையில இருக்கீங்க அப்படின்னா சேஃபா இருக்கீங்கன்னு அர்த்தமே கிடையாது. நம்ம ஊருக்குள்ளேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல டிகிரி இருக்கு, நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கா, நல்ல சம்பளமும் கிடைக்குது, அவனோட வாழ்க்கையே செட்டில் பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா இது வந்து சேஃப் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு கம்ஃபர்டபுள் அவ்வளோதான். ஆனா லைஃப்ல நீ ஏதாவது பெருசா பண்ணணும், பெருசா அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீ ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். Because risk எடுக்காம இங்க யாரையுமே பெரிய க்ரோத் பார்க்கல. நீ எனக்கு கிடைச்ச வேலை போதும், சம்பளம் போதும் அப்படின்னா நீ உன்னோட வாழ்க்கையில பெருசா எதையும் பண்ணிட முடியாது. ஜஸ்ட் உன்னோட லைஃபுக்கும் உன்னோட தேவைக்கும் சரியா போயிடும். இது வந்து ஜஸ்ட் கம்ஃபர்டபுள் மட்டும்தான். உன்னோட வாழ்க்கையில நீ சாதிக்கணும், தலை சிறந்தவனா மாறணும்னா கண்டிப்பா ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் உன்னால குரோத்தை பார்க்க முடியும். ஸ்டெப் நம்பர் த்ரீ, நம்மளோட லைஃப்ல நம்ம பண்ணக்கூடிய ஒரு மூணு பெரிய மிஸ்டேக்ஸை பத்தி பார்க்கலாமா? மிஸ்டேக் நம்பர் ஒன், ஒவ்வொரு நாளுமே உங்களோட வேலையை பத்தி மட்டுமே யோசிக்கிறது. இப்போ நீங்க ஒரு ஒர்க் போறீங்கன்னா அதை பத்தி மட்டுமே யோசிக்கிறது, வீட்டுக்கு போனாலும் வெளியே போனாலும் எங்க போனாலும் அதை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களோட ஃபேஷன், உங்களோட பர்பஸ், உங்களோட ஸ்கில் செட்டு எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் இருக்கிறப்போ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அங்கேயே இழந்துடுறீங்க. பத்து வருஷம் கழிச்சு உட்காந்து பார்த்தா உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ இருக்கிற நேரத்திலேயே நீங்கள் உங்களோட பர்பஸையும் உங்களோட ஃபேஷனையும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் நம்பர் டூ, கம்பேர் பண்ணுறது. என்னோட வாழ்க்கை ஏன்டா இப்படி இருக்கு, அவனோட வாழ்க்கை பாரு, அவன் எவ்வளோ நல்லா இருக்கான், அவன் பாரு புது வண்டி வாங்கிட்டான், அவன் பாரு எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறான் அப்படின்னு அடுத்தவனை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அண்ட் அடுத்தவன் கூட நம்மளை நம்ம கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. அப்போதான் நம்ம நமக்கே ரொம்ப இழிவாக தெரியும். சோஷியல் மீடியா ஒருத்தர் ஸ்டோரி போடுறான், ஒருத்தர் ரீல் பண்ணுறான் அப்படிங்கும்போது அவன் நல்லா இருக்கான், அவன் சந்தோஷமா இருக்கான், நம்ம வாழ்க்கை தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கவே கூடாது. Because உண்மையான நிஜமான வாழ்க்கை யாருமே சோஷியல் மீடியாவில் காட்ட மாட்டாங்க.
ஒரு சோஷியல் மீடியாவை பார்த்து உங்களோட லைஃப்பை நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. இனிமேல் இந்த ஒரு தப்பை கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. மூணாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. Time is very precious. இப்போ போகிற டைம் அடுத்த செகண்ட் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. நீ எவ்வளோதான் பணம் கொடுத்தாலுமே அந்த டைம் உனக்கு திருப்பி வராது. ஸோ ஒரு நாளில் ஒரு மணி நேரமாச்சும் உன்னோட செல்ஃபுக்காக நீ நேரத்தை ஒதுக்கு. உன்னோட செல்ஃபை நீ எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், உன்னோட செல்ஃபை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாங்கிறதுக்காக ஒரு மணி நேரம் உனக்காக நீ ஒதுக்கு. அதே நேரத்தில் நீ எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம், உன்னோட புது புது ஐடியாஸை எப்படி நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம், எல்லாத்த பற்றியும் உட்காந்து யோசி. எனக்கா இருக்கட்டும், உனக்கா இருக்கட்டும், ஆர் பில்லியனர், பெரிய பெரிய பில்லியனர் இருக்காங்க, நிறைய பேர் லைஃப்பில் சாதிச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரே இருபத்தி நாலு மணி நேரம் தான். அவங்களால ஏர்ன் பண்ண முடியும், அவங்களால க்ரோ ஆக முடியும்னா நம்மளால முடியாதா? கண்டிப்பாக முடியும். இருக்கிற நேரத்தை நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஒதுக்கி அந்த நேரத்திலேயே பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். இந்த மூணு மிஸ்டேக்ஸையும் இனிமே பண்ணாதீங்க, அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் நம்பர் ஃபோர், உங்களோட வாழ்க்கையை மாற்ற கூட ஒரு அஞ்சு விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன், கரெக்டாக கேட்டுக்கோங்க. நம்பர் ஒன், இப்போதான் சரியான வயசுங்க. இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பது எந்த வயசுல ஆனாலும் ஸ்டார்ட் பண்ணுறது தான் வின்னிங். ஓகேவா? எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் புதுசாக ஏதாவது தொடங்கி என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கவே கூடாது. எப்பயுமே எந்த நேரமும் நல்ல நேரம் தான், எந்த வயசும் நல்ல வயசு தான். ஓகேங்களா? நம்மளை நம்ம தான் ஜட்ஜ் பண்ணணும். அதனால எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, டக்குன்னு உங்களுக்கு ஒன்று தோணுதோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது. எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு நேரம் இல்லைன்னு நினச்சா அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக லைஃப் லாங் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. Number two, one skill financial freedom. ஓகேங்களா? பப்ளிக் ஸ்பீக்கிங்காக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், டீச்சிங், கோடிங், ஸ்டோரி டெல்லிங், ஒரே ஒரு ஸ்கில் நீங்கள் கற்றுக்கோங்க. அந்த ஸ்கில் கண்டிப்பாக உங்களோட லைஃபையே சேஞ்ச் பண்ணலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்கில்ஸை கற்றுக்கிட்டு தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க. நம்பர் த்ரீ வந்து Side hustle பண்ணுறது. நம்ம நைன் டு ஃபைவ் ஜாபுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு ஒரு மணி நேரம் உங்களோட ஃபேஷனுக்காக கொடுங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்குது, ஏதாவது உங்கள் ஃபேஷனாக எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அது மூலியமாக உங்களுக்கு அமௌண்ட் வர ஆரம்பிக்கும். அதனால உங்களோட ஃபேஷனை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னா focus பண்ணணும். ஃபர்ஸ்ட் focus பண்ணாதவங்க தான் லைஃப்பில் ஃபெயில் ஆகுறாங்க. focus இல்லாமல் எந்த ஒரு முடிவுமே முடியாதுங்க. மொபைல் இல்லாமல் இருக்க பர்சன்ஸே இப்போ கிடையாது.
Vê esse aqui, esse é bom, esse é bom.
ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களோட மொபைலை நீங்கள் பார்க்காம இருங்க, உங்களோட மைண்டு சூப்பர் பவர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஓகேங்களா? நம்பர் ஃபைவ் வந்து நீங்கள் தப்பாக இல்லை, உங்களோட system தான் தப்பாக இருக்குது. மோட்டிவேஷன் இல்லை, எனக்கு மோட்டிவேட் பண்ண யாருமே இல்லை, எனக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களோட மார்னிங் ரொட்டீன், நீங்கள் மார்னிங் ரொட்டீன் கரெக்டாக பண்ணுங்கள். மார்னிங் மெடிடேஷன் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், என்விரான்மெண்ட்டு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, இது எல்லாத்த விட்டும் கொஞ்சம் தள்ளிடுங்க. ஓகேங்களா? இப்போலாம் நம்மளை வந்து நாமளே மோட்டிவேட் பண்ணிக்க முடியும். நமக்கு வந்து அடுத்தவங்களோட மோட்டிவேஷனே தேவை கிடையாது. ஸோ உங்களோட லைஃபுக்கு டெய்லி மார்னிங் ரொட்டீன் என்ன பண்ணணும், எந்த மாதிரி சிஸ்டமில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக டைம் டேபிள் போட்டு வச்சுக்கோங்க. எந்த மோட்டிவேஷனும் இல்லாமல் உங்களோட லைஃப்பில் நீங்கள் சூப்பராக ஹேண்டில் பண்ண முடியும். நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னா வார்னிங். இந்த மூணு கொஷனுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஒன்றாவது, என்னால் இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்களோட ஆன்சர் என்ன? நம்பர் டூ, நான் என்னோட வாழ்க்கையில் எனக்கான கோலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேனா? இப்போ வரைக்கும் இங்கே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் இதே மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்களா? இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுங்கள். உங்களோட பதில் ஹானஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட Future ஆல்ரெடி செக்யூர் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இருபது வயசில் இருக்கீங்களா, இல்லை உங்களோட வயசு முப்பதா, இல்லை உங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சா, எந்த வயசில் நீங்கள் இருக்கீங்க? You have one job.
Wake up from comfort, build your purpose, save your future. உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிறது வேறு யார்கிட்டயோ கிடையாது. உங்களோட பேரண்ட்ஸ் கிட்டேயோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயுமே கிடையாது. உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் டெய்லியுமே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஒதுக்குற அந்த ஒரு மணி நேரம் தான் உங்களோட வாழ்க்கையை டிசைட் பண்ணுது. டெய்லியுமே அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் இனிமேல் யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி எந்த மாதிரி சக்ஸஸ் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உட்காந்து யோசிங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி டு ஃபார்ட்டின் ஏஜ்குள்ளே இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம்.